அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கம். நம்ம வாழ்க்கையில எந்த குறைகள் இருந்தாலும், எப்பேற்பட்ட குறைகள் இருந்தாலும் திருச்செந்தூர் முருகனை ஒரு முறை சென்று வழிபாடு செய்து வாங்க, உங்க குறைகள் நீங்கிவிடும்னு பல பேர் சொல்ல கேட்டிருப்பீங்க. அது உண்மைதாங்க. ஆனா எப்படி வழிபட வேண்டும்னு ஒரு முறை இருக்குது இல்லைங்க. திருச்செந்தூருக்கு சென்று இப்படி வழிபாடு செய்து வாங்க, நிச்சயம் உங்க தலையெழுத்து மாறும், உங்க பிரச்சனைகளும் குறைகளும் நீங்கிவிடும். எப்படி வழிபட வேண்டும் வாங்க இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானின் அறுபடை வீடுகள்ல ரெண்டாம் படை வீடு தான் இந்த திருச்செந்தூர் திருத்தலம். கடற்கரையில் அமைந்த ஒரே முருகன் திருக்கோவில் இது என்று சொல்லலாம். மற்ற ஊர்களில் அமைந்துள்ள கடலிலிருந்து திருச்செந்தூர் கடல் கிடையாது. இந்த கடல் முருகப்பெருமானுக்காக சிவபெருமானே உருவாக்கியது என திருப்புகழ்ல அருணகிரிநாதர் சொல்லியிருக்காரு. பாலன் தேவராய சுவாமிகள் திருச்செந்தூர் தலபுராணத்தை தமிழில் எழுதிய வென்றிமாலை கவிராயர் ஆகியோருக்கு முருகப்பெருமானே நேரில் வந்து அருள் புரிந்த தலம் இந்த திருச்செந்தூர். பலரது பிரச்சனைக்கும் பரிகாரமாக ஜோதிடர்கள் சொல்லுவது திருச்செந்தூர் சென்று வழிபாடு செய்து வாங்க, உங்க பிரச்சனைகள் தீரும்னு சொல்லுவாங்க. ஆனா திருச்செந்தூர் தலத்திற்கு எப்படி சென்று வழிபட வேண்டும்? திருச்செந்தூர் செல்வதற்கு முன்னால் என்ன செய்ய வேண்டும்? எப்படி வழிபட்டால் முருகப்பெருமானோட முழு அருளும் கிடைத்து தலையெழுத்து மாறி வாழ்வுல மகிழ்ச்சி நிறையும் என்பது பலருக்கும் தெரியாது. வாழ்க்கையில என்ன பிரச்சனை வந்தாலும் அந்த பிரச்சனை நீங்க வேண்டும், மகிழ்ச்சி கிடைக்க வேண்டும் என்றால் வணங்க வேண்டிய ஒரே தெய்வம் முருகப்பெருமான் தான். முருகனை வழிபடுபவர்கள் உலகம் முழுவதும் பார்த்தோம்னா கோடிக்கணக்கில் இருக்காங்க. குழந்தை பாக்கியம் கிடைக்க, குருவருள் கிடைக்க, வேலை கிடைக்க, கஷ்டங்கள் தீர, தோஷங்கள் நீங்குவதற்கு பலரையும் திருச்செந்தூர் சென்று வந்தால் சரியாகும் என பரிகாரம் சொல்வாங்க. திருச்செந்தூர் சென்று வரும் அனைவருக்கும் பிரச்சனைகள் அனைத்தும் தீர்ந்துவிடும், தலையெழுத்து மாறிவிடுகிறதா என்றால் கண்டிப்பாக கிடையாது. திருச்செந்தூர் சென்று வந்தும் ஒன்றுமே நடக்கவில்லை என புலம்புபவர்களும் இருக்காங்க. இதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி சென்று திருச்செந்தூர்ல முறையாக வழிபட வேண்டும்னு தெரியாததுதான்.
எப்படி சென்று திருச்செந்தூர்ல முறையாக வழிபாடு செய்தா நம் தலையெழுத்து மாறும் என்பதை இப்போ நாம தெரிந்து கொள்ளலாம். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்க. அப்போதான் முறையான வழிபாட்டு முறைய உங்களால தெரிஞ்சுக்க முடியும். திருச்செந்தூர் சென்று நாம் முருகனை தரிசனம் செய்வது முக்கியமல்ல, முருகன் நம்மை காண வேண்டும் என்பதுதான் முக்கியம். அதனால நீங்க திருச்செந்தூர் செல்வதற்கு முன் முதல்ல உங்களுடைய உடலையும் மனதையும் தயார்படுத்தி கொள்ளுங்க. இதற்கு வீட்டில் உள்ள முருகப்பெருமானின் படத்திற்கு முன் விளக்கேற்றி வைத்து முருகனிடம் மனமிட்டு பேசுங்க. நமக்கு எத்தனையோ மனக்குறைகள், தேவைகள், கவலைகள் இருக்கலாம். ஆனா அவற்றை முருகனிடம் சொல்லி புலம்புவதை விடுத்து முருகனிடம் மனமொன்றி மனமிட்டு பேசுங்க. மனதார நம்பிக்கையுடன் முருகா என அழைத்து, நீயே எனக்கு துணை, உன்னை தவிர என்னை காக்க யாரும் இல்லை, நீயே எனக்கு கதி, நீ அழைத்தால் மட்டுமே நான் திருச்செந்தூர் வருவேன் என மன உறுதியுடன் சொல்லி தினமும் திருப்புகழ் படித்து வாங்க. தினமும் நீங்க திருப்புகழ் படிக்க படிக்க வீட்டில் இருக்கும் பிரச்சனைகள் விலகி முருகனோட திருவருள் வீட்டில் நிறைவதை நீங்களே உணரலாம். கனவிலோ அல்லது ஏதாவது ஒரு வழியிலோ முருகனே வந்து உங்களுக்கு சில அறிகுறிகளை காட்டுவார். அவர் சொல்லும் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் நிச்சயம் எப்படிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கிவிடும். அந்த முருகப்பெருமானே நீங்கள் திருச்செந்தூர் செல்வதற்கான வாய்ப்பை ஏற்படுத்துவார். திருச்செந்தூர் சென்றதும் முதல்ல நாழி கிணற்றுல குளிக்கணும். அதற்கு பிறகுதான் நீங்க கடல்ல நீராடணும். அதுக்கப்புறம் கடைவீதியில் அமைந்துள்ள தோண்டுகை விநாயகர் கோவில்ல சிதறுக்காய் விட்டு வழிபாடு செய்யுங்க. அப்புறம் திருச்செந்தூர்ல 20க்கும் மேற்பட்ட சித்தர்களோட ஜீவ சமாதி இருக்கு. அங்கு சென்று வழிபாடு செய்யுங்க. அதற்கு பிறகு முருகன் கோவிலுக்கு வந்து மூலவரான சுப்பிரமணியரையும் சண்முகரையும் வழிபாடு செய்யுங்க. அதுக்கப்புறம் முருகன் சன்னதிக்கு பின்புறம் உள்ள பஞ்சலிங்கங்களையும் வழிபடணும். அங்கு வழிபட்ட பிறகு வெளிப்பிரகாரத்துல உள்ள குரு பகவான், பைரவர், பெருமாள் ஆகியோரையும் வழிபாடு செய்யுங்க. கோவிலை வலம் வந்து வணங்கிய பிறகு அங்க அர்ச்சகர்களிடம் பன்னீர் இலையில கொடுக்கும் விபூதியை கேட்டு பெறுங்க. பன்னீர் இலையில மொத்தம் 12 நரம்புகள் இருக்கும். இந்த இலையில வைத்து கொடுக்கப்படும் விபூதி முருகப்பெருமானே தன்னுடைய 12 கைகளாலும் பக்தர்களுக்கு பிரசாதத்தையும் அருளையும் வாரி வழங்குவதாக ஐதீகம். அடுத்து பிரகாரத்துக்கு வந்தீங்கன்னா முருகப்பெருமான் சத்ரு சம்ஹாரமூர்த்தி கோலத்துல காட்சி தருவார். அவரை வழிபட்டால் எதிரிகளால் ஏற்படும் தொல்லைகள் நீங்கும். அதே போல மூலவர் சுப்பிரமணியருக்கு சண்முக அர்ச்சனை செய்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பானதுன்னு சொல்லப்படுது. அப்புறம் நீங்க திருச்செந்தூர் செல்வதாக இருந்தால் புதன்கிழமையில புறப்பட்டு சென்று இரவு அங்கு தங்கி வியாழக்கிழமையில முருகப்பெருமானை வழிபடுவதே சரியானது ஆகும். ஏன்னா குரு பகவானுக்கு முருகப்பெருமான் அருள் செய்த தலம்ங்கிறதுனாலையும் முருகன் திருத்தலங்கள்ல திருச்செந்தூரில் மட்டுமே முருகப்பெருமான் படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய 3 தொழில்களையும் செய்யும் பிரம்மா, விஷ்ணு, சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் வடிவமாக அருள் செய்கிறார்கள். திருச்செந்தூர் தலத்திற்கு சென்றீங்கன்னா குறைந்தபட்சம் 8 முதல் 12 மணி நேரம் அங்கேயே இருக்கணும். அப்போதுதான் அந்த தெய்வத்தோட முழு அருள் கதிர்களையும் உங்களால பெற முடியும். இந்த முறைகளை பின்பற்றி திருச்செந்தூர் தலத்திற்கு சென்று வழிபாடு செய்து வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு முருகன் அருளால் கர்ம வினைகள் கரைந்து தலையெழுத்து மாறும். உங்களது பிரச்சனைகளும் குறைகளும் தீரும். இப்ப தெரிஞ்சுக்கிட்டீங்களா எப்படி வழிபாடு செய்யணும்னு? இனி இந்த முறையை பின்பற்றி திருச்செந்தூர் சென்று முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்யுங்க. நிச்சயம் அந்த முருகப்பெருமான் உங்களது பிரச்சனைகளையும் குறைகளையும் தீர்த்து வைப்பார். வாழ்க வளமுடன் நலமுடன் அனைவரும். நன்றி.